Hello friends, welcome to Ms kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய சாத போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைவர்கிட்டையும் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட். நம்மளுடைய எம்எஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு கப் பழைய சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையாக இதே மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் தேவையான அளவு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு மிக்ஸி கப் எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் சாதத்தை அதில் போட போகிறோம். இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைக்க போகிறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா அதை நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைக்கணும். அதில் இடியப்ப மாவு எடுத்து வச்சுருந்ததை போடுறோம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை போடுறோம். இதை நல்லா நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நான் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டேன். தேவையான அளவு சால்ட்டு போடுறோம். நம்ம தண்ணி சேர்த்தா வடை சுட முடியாது, தண்ணி விட்டு போயிடும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை வேறு கப்பில் மாற்றிட்டு இப்போ நம்ம ஒரு கோப்பையில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்தா எல்லாமே இதில் நம்ம இப்போ போட போகிறோம். தேவையான அளவு பெருங்காயத்தூள் நான் போடுறேன். இப்போ வெங்காயம் இது எல்லாமே நம்ம அதில் போட போகிறோம். அந்த மாவில் நம்ம எல்லாம் இதில் போட்டாச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறோம். நம்ம தண்ணி யூஸ் பண்ணிடக்கூடாது, வேறு எதுவும் தண்ணி ஐட்டமாக எதுவும் யூஸ் பண்ணிடக்கூடாது. கடாயை ஹீட் படுத்தியாச்சு எண்ணெய் ஊற்றி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மாவை போண்டா மாதிரி குட்டி குட்டியாக நம்ம போட போகிறோம். பாருங்கள், போட்டு நான் எடுத்துட்டேன். ரொம்பவே அழகாக பஞ்சு போல் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரியும் போடலாம், குட்டி குட்டி போண்டா மாதிரியும் போடலாம். பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிள் தான். நம்ம வீட்டுக்கு யார் திடீர்னு வந்தாலும் அழகான நம்மளுடைய பழைய சாதத்தை வந்து சூப்பரான ஒரு போண்டா செஞ்சு கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், யார் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. Okay friends, thank you.